முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma parvam பகுதி எழுபத்தி இரண்டு. தலைப்பு: Satyaki யை விரட்டிய Bhishmar. Bhishma drove Satyaki away. Bhishma Parva section sixty two, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் முப்பது. இந்த பதிவின் சுருக்கம்: போரில் ஈடுபட்ட கௌரவர்கள் மற்றும் பாண்டவ தரப்புகளுக்கு இடையில் யார் எவருடன் மோதியது என்ற வர்ணனை. வீரர்களுக்கு மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்திய கடுமையான போர். பீமனின் வில்லை இரண்டாக வெட்டிய Bhishmar. இடையில் குறுக்கிட்ட Satyaki. Satyaki யை பின்வாங்கச் செய்த Bhishmar. துரோணருடன் போரிட்டுக் கொண்டிருந்த திருஷ்டத்யும்னனின் படை Bhishmar ஐ எதிர்த்து விரைந்தது. இப்பொழுது Bhishma parvam பகுதி எழுபத்தி இரண்டு, Satyaki யை விரட்டிய Bhishmar. இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், மத்சயர்களின் மன்னனான விராடருடன் கூடிய சிகண்டி ஒப்பற்றவரும் வலிமை மிக்க வில்லாளியுமான Bhishmar ஐ விரைந்து அணுகினான். தனஞ்சயன் அர்ஜுனன், ஓ பாரதகுலத்தின் காளையே திருதராஷ்டிரரே, துரோணர், கிருபர் மற்றும் விகர்ணன் ஆகியோருடனும் வலிமை மிக்க வில்லாளிகளும் பெரும் பலம் வாய்ந்தவர்களும் போரில் துணிச்சல் மிக்கவர்களுமான பிற மன்னர்கள் பலருடனும் நண்பர்கள், சொந்தங்கள் மற்றும் மேற்கு தெற்கு திசைகளைச் சேர்ந்த பல மன்னர்களால் ஆதரிக்கப்பட்டவனும் வலிமை மிக்க வில்லாளியுமான சிந்துக்களின் ஆட்சியாளன் ஜெயத்ரதனுடனும் மோதினான். வலிமை மிக்க வில்லாளியும் பழிவாங்கும் வெறி கொண்டவனுமான உமது மகன் துரியோதனனையும் மேலும் துஸ்ஸகனையும் எதிர்த்து பீமசேனன் முன்னேறினான். பெரும் வில்லாளிகளும் ஒப்பற்ற வீரர்களும் தந்தையும் மகனுமாகிய சகுனி மற்றும் வலிமை மிக்க தேர் வீரனான உலூகன் ஆகியோரை எதிர்த்து சகாதேவன் முன்னேறினான். உமது மகன் துரியோதனனால் வஞ்சகமாக நடத்தப்பட்டவனும் வலிமை மிக்க தேர் வீரனுமான யுதிஷ்டிரன் அந்த போரில் கௌரவர்களின் யானைப்படை பிரிவை எதிர்த்து முன்னேறினான். எதிரியை கண்ணீர் சிந்த வைக்க இயன்றவனும் பாண்டு மற்றும் மாத்ரியின் மகனுமான வீர நகுலன் திரிகார்த்தர்களின் அற்புத தேர் வீரர்களுடன் போரில் ஈடுபட்டான். ஒப்பற்ற வீரர்களான Satyaki, சேகிதானன் மற்றும் சுபத்ரையின் வலிமை மிக்க மகன் அபிமன்யு ஆகியோர் சல்லியனையும் கேகயர்களையும் எதிர்த்து முன்னேறினார்கள். போரில் வெல்லப்பட முடியாதவர்களான திருஷ்டகேது மற்றும் ராட்சசன் கடோத்கசன் ஆகியோர் உமது மகன்களின் தேர்ப்படை பிரிவுகளை எதிர்த்து முன்னேறினார்கள்.
அளவிலா ஆன்மா கொண்ட பாண்டவப்படையின் படை தலைவனும் வலிமை மிக்க வில்லாளியுமான திருஷ்டத்யும்னன் கடும் சாதனைகளை அடைந்தவரான துரோணருடன் போரில் ஈடுபட்டான். இப்படியே உமது படை மற்றும் பாண்டவ படை ஆகியவற்றின் வலிமை மிக்க வில்லாளிகளான அந்த வீரர்கள் போரில் ஈடுபட்டு ஒருவரை ஒருவர் தாக்கத் தொடங்கினர். சூரியன் நடுக்கோட்டை, அதாவது உச்சி வானத்தை அடைந்து சூரியனின் கதிர்களால் வானம் ஒளியூட்டப்பட்ட போது கௌரவர்களும் பாண்டவர்களும் ஒருவரை ஒருவர் கொல்லத் தொடங்கினர். அப்போது மிதக்கும் கொடிகளை உச்சியில் கொண்ட கொடிமரங்கள் உடையவையும் தங்கத்தால் பல வண்ணமாக்கப்பட்டவையும் புலித்தோள்களால் மூடப்பட்டவையுமான தேர்கள் அந்த போர்க்களத்தில் நகர்ந்தது. அழகாகத் தெரிந்தது. ஒருவரை ஒருவர் வீழ்த்த விரும்பி போரில் ஈடுபட்ட வீரர்களின் முழக்கங்கள் சிங்க முழக்கங்களுக்கு இணையான பேரொலியானது. துணிச்சல் மிக்க சிறுஞ்செயர்களுக்கும் குருக்களுக்கும் இடையில் நடைபெற்றதும் நாங்கள் கண்டதுமான அந்த மோதல் மிக கடுமையானதாகவும் பெரும் அற்புதம் நிறைந்ததாகவும் இருந்தது. சுற்றிலும் தொடுக்கப்பட்ட கணைகளின் விளைவால், ஓ மன்னா, ஓ எதிரிகளை தண்டிப்பவரே திருதராஷ்டிரரே, திசை காட்டியின் முக்கியமான மற்றும் துணை புள்ளிகளையும் திசைகள் மற்றும் துணை திசைகளையும் சூரியனையும் ஆகாயத்தையும் வேறுபடுத்தி காண முடியவில்லை. பளபளப்பான முனைகளை உடைய ஈட்டிகள், எதிரி மீது வீசப்படும் தோமரங்கள், நன்கு கடினமாக்கப்பட்ட பட்டாக்கத்திகள், கூன்வாள்கள், பல வண்ணங்களிலான கவசங்கள், வீரர்கள் மேனியில் இருந்த ஆபரணங்கள் ஆகியவை கருநெய்தல்களுக்கு, அதாவது நீல தாமரைகளுக்கு ஒப்பான ஒளியுடன் திசைகள், துணை திசைகள் மற்றும் ஆகாயத்தை பிரகாசிக்கச் செய்தன. சந்திரன் மற்றும் சூரியனின் பிரகாசத்திற்கு ஒப்பான ஏகாதிபதிகளின் உடல் காந்தியின் விளைவால் அந்த போர்க்களத்தின் பல இடங்கள் பிரகாசித்தன. துணிச்சல் மிக்க தேர் வீரர்களும் மனிதர்களில் புலிகளும் ஆகாயத்தில் உள்ள கோள்களைப் போல அந்த போர்க்களத்தில் பிரகாசித்தனர். தேர் வீரர்களில் முதன்மையானவரான Bhishma கோபம் தூண்டப்பட்டவராக வலிமை மிக்க பீமசேனனை துருப்புகளின் பார்வையிலேயே தடுத்தார். தங்கச் சிறகுகள் கொண்டவையும் சாணைக்கல்லில் தீட்டப்பட்டவையும் எண்ணெய் பூசப்பட்டவையும் Bhishma ஆல் தொடுக்கப்பட்ட வேகமான கணைகள் அந்த போரில் பீமனை துளைத்தன.
பெரும்பலம் கொண்டவனான பீமசேனன் அப்போது கோபம் நிறைந்த பாம்புக்கு ஒப்பானதும் கடுமையானதும் வேகமானதுமான ஈட்டி ஒன்றை பெரும் பலத்துடன் Bhishma மீது வீசினான். ஆனால் தன்னை நோக்கி மூர்க்கமாக விரைந்ததும் தாங்கிக் கொள்ள கடினமானதும் தங்கத்தாலான தண்டை கொண்டதுமான அந்த ஈட்டியை, அந்த சக்தி ஆயுதத்தை தன் நேரான கணைகளால் அந்த போரில் Bhishma வெட்டினார். கூர்மையானதும் நன்கு கடினமாக்கப்பட்டதுமான மற்றொரு பள்ளத்தினால் பீமசேனனின் வில்லை இரண்டு துண்டுகளாக வெட்டினார். அப்போது அந்த போரில் Bhishma ஐ நோக்கி விரைந்து வந்த Satyaki காது வரை இழுக்கப்பட்ட வில்லின் நாணிலிருந்து கடும் வேகத்துடன் ஏவப்பட்டவையும் கூர்முனை கொண்டவையும் எண்ணற்றவையுமான கணைகளால் உமது தந்தை Bhishma ஐ தாக்கினான். அப்போது மிக கடுமையான கணை ஒன்றை குறிபார்த்த Bhishma தேரின் நீடத்தில் இருந்த விருஷ்ணி வீரன் Satyaki யின் தேரோட்டியை விழச் செய்தார். Satyaki யுடைய தேரின் தேரோட்டி இப்படி கொல்லப்பட்டதும் அவனது குதிரைகள் வெளியே விரைந்தோடின. புயல் போன்ற அல்லது மனம் போன்ற வேகத்துடன் கூடிய அந்த குதிரைகள் களத்தில் மூர்க்கமாக ஓடின. அப்போது முழு படையாலும் வெளியிடப்பட்ட முழக்கங்கள் பெரும் ஆரவாரத்தை ஏற்படுத்தின. ஓ என்றும் ஐயோ என்றும் ஆச்சரிய ஒலிகள் பாண்டவப்படையின் உயரான்ம வீரர்களிடமிருந்து எழுந்தன. அந்த கதறல்கள் ஓடு, பிடி, குதிரைகளை தடு, விரைந்து செல் என்றன. இந்த ஆரவாரம் யுயுதானனின், அதாவது Satyaki யின் தேரை பின்தொடர்ந்தே சென்றது. அதே வேளையில் சந்தனுவின் மகனான Bhishma தானவர்களை கொல்லும் இந்திரனைப் போல பாண்டவ படைகளை கொல்ல ஆரம்பித்தார். இப்படி Bhishma ஆல் பாஞ்சாலர்களும் சோமகர்களும் கொல்லப்பட்டாலும் மெச்சத்தகுந்த தீர்மானத்தை ஏற்ற பாண்டவ படையினர் Bhishma ஐ நோக்கி விரைந்து சென்றார்கள். திருஷ்டத்யும்னனின் தலைமையாக கொண்டவர்களும் பாண்டவ படையினருமான பிற வீரர்கள் உமது மகன் துரியோதனனின் படையணிகளை கொல்ல விரும்பி அந்த போரில் சந்தனுவின் மகன் Bhishma ஐ நோக்கி விரைந்தனர். மேலும் Bhishma மற்றும் துரோணரின் தலைமையிலான உமது படையின் வீரர்களும் தங்கள் எதிரிகளை நோக்கி விரைந்து சென்றனர். அதன் பேரில் மற்றுமொரு போர் நடந்தது என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma parvam பகுதி எழுபத்தி இரண்டு, Satyaki யை விரட்டிய Bhishma இப்பதிவு நிறைவுற்றது.